வணக்கம்.
வணக்கம்.
உங்களோட பேர்?
என்ன பிள்ளை?
சின்ன பிள்ளை. சரி, இன்றைக்கி உங்களுக்காக பிறந்த நாளுக்கு பரிசு வந்திருக்கு. சரியா? எத்தனாவது பிறந்த நாள் உங்களோட?
என்ன?
எத்தனாவது பிறந்த நாள் உங்களோட?
83.
83வது பிறந்த நாள். சரி, இந்த 83வது பிறந்த நாளுக்கு உங்களுக்காக யாரோ பரிசுகள் எல்லாம் அனுப்பியிருக்காங்க. சரியா? யார் அனுப்பியிருப்பாங்க? யாராக இருக்கலாம்? உங்களில் பாசம் வச்சு யாரோ அனுப்பியிருக்காங்க. சரியா?
ம்
ஆனால் நீங்கள் தான் கண்டுபிடிக்கணும்னு சொல்லி அனுப்பியிருக்காங்க. அது யாராக இருக்கும்?
ம் அவங்க பேர பிள்ளைகள் தான் அனுப்பியிருப்பேன்.
பேர பிள்ளைகள் தான் அனுப்பியிருப்பாங்க. அவங்களோட பேர்? எங்கே இருக்காங்க பேர பிள்ளைகள்?
கண்ணன், ராபிகன்,
கண்ணன். ம்.
மற்றவங்க பேரும்.
சரி, எங்கெங்கே இருக்காங்க அவங்க? சரி, உங்களுக்காக கணக்கை பரிசுகள் அனுப்பியிருக்காங்க. ஒவ்வொன்று ஒன்றா பார்ப்போம். சரியா? ஹாப்பி பர்த்டேன்னு சொல்லி. சரி, உங்களுக்காக Cake அனுப்பியிருக்காங்க.
ம்
சரி, இன்னும் அனுப்பியிருக்காங்க. பார்ப்போம் அடுத்ததையும்.
ம்
சரி, ஓகே. சரி, உங்களுக்காக Fruit Basket அனுப்பியிருக்காங்க. சரியா? சரி, உங்களுக்காக வந்து அடுத்த பரிசையும் பார்த்துருவோம். சரியா? சரி, இந்தாங்க, இது உங்களுக்காக தான் வந்திருக்குது. சரி, திறங்க பார்ப்போம். சரி, அம்மாக்காக சாரி வந்திருக்கு. அம்மாவுக்கு யார் அனுப்புவாங்க?
கனக ஆகிறது யாருன்னு சொல்லல.
யாருன்னு சொல்ல இயலாது.
ஓ,
சரி, உங்களுக்காக வந்த அடுத்தடுத்த பரிசுகளையும் பார்ப்போம். சரியா? சரி, உங்களுக்காக இதுக்குள்ள ஒன்று வந்திருக்கு. இந்தா, இது ஏன் தராங்க பார்ப்போம். சரி, அதில் உங்களோட ஃபோட்டோ போட்டு வந்திருக்கு. அதில் யார் இருக்காங்க பாருங்கள்.
அதை சரி.
சரி, ஓகே. உங்களுக்காக வந்த அடுத்த பரிசையும் அப்படியே பார்த்துருவோம். சரி, நான் யார் இருக்காங்க அதில்?
ஆண்டா.
நீங்கள் தான். சரி, உங்களை சுற்றி யார் இருக்காங்க?
அதில் இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள் பூட்டியம்மான்னு சொல்லி அனுப்பியிருக்காங்க. சரியா? சரி, உங்களுக்காக இது யார் அனுப்பியிருக்காங்கன்னா லண்டன்லேருந்து சாய்சன் சாய்ராமன் சொல்லி ரெண்டு பூட்ட பிள்ளைகளும் அனுப்பியிருக்காங்க. உங்களோட புட்ட பிள்ளைகள் சார்பாகவும் vavuniyasurprise gift சார்பாகவும் இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள்.